ஹலோ மக்களே, இந்த most healthiest and simple vegetable stew தான் பண்ண போகிறோம் ஆப்பத்துக்கு. ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி 4 பச்சை மிளகா பாதியாக நறுக்கி போட்டு, அப்புறம் ஒரு 4-5 வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி மாநிறமாக வரத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுறோன்னா, முன்னாடியே செஞ்சு வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கணும். ஸோ இது நல்லா வதக்கி வந்தோடனே கட் பண்ணி வச்ச பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, பொட்டேட்டோ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு சைடில் நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி காலிஃப்ளவரை வேக வச்சுக்கணும். ஸோ அது எல்லாத்தையும் ராவாக போட்டு நம்ம ஓரளவு நல்லா மிக்ஸ் கொடுத்துடணும்.
காலிஃப்ளவரில் லைட்டாக சால்ட்டு போட்டு வேக வைக்கணும்.
ஸோ ஓரளவு அந்த வெங்காயம் வந்துட்டு அந்த வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்ம அங்கே ரெடியான காலிஃப்ளவர் எடுத்து உள்ளே இறக்கிக்கிறோம். ப்ளஸ் இந்த பாத்திரம் ஃபுல்லாகிற அளவு ஃபுல்லாக நம்ம தண்ணியை ஊற்றி ஜஸ்ட் ஒரு கலக்கு மட்டும் கலக்கி அந்த லிட் போட்டு மூடி வச்சிடணும், சரிங்களா? ஸோ இது சைடில் ரெடி ஆகிட்டு இருக்கும். இது பார்த்தோன்னா வெந்துட்டு இருக்கும்போது நம்ம சைடில் ஒரு மிக்ஸி ஒன்று எடுத்து சோம்பு, ஏலக்காய், பட்டை, முந்திரி ஸ்பெசிஃபிக் குவான்டிட்டி வந்துட்டு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கேப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க.
எல்லாத்துடைய.
ப்ளஸ் கூடவே தேங்காய் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச இதை வந்துட்டு அடிக்கடி ஒரே ஒரு வாட்டி திறந்து நடுவில் ஒரு 2 வாட்டி ஓப்பன் பண்ணி பார்த்து க்ளோஸ் பண்ணிடணும். நடுவில் கொஞ்சம் அந்த பாயில் அந்த கொதி வரும்போது மட்டும் லைட்டாக உப்பு ஆட் பண்ணி அந்த லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த வெஜிடபிள்ஸ் குக் ஆயிடுச்சுன்னா நான் ஒரே ஒரு தக்காளியை மட்டும் நீட் நீட்டாக கட் பண்ணி ஃபுல்லாக மேலே இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி மாதிரி போட்டு நம்ம அந்த சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சோம்ல மிக்சியில், அந்த சட்னியை வந்துட்டு இதுக்கு மேலே போட்டுடணும். ஸோ அதுதான் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சியும் டேஸ்ட்டு அந்த ஃப்ளேவர்லாம் கொடுக்கும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த திக்னஸ் இன்னும் அடிஷ்னலாக தேவைப்படுது, இல்லை உங்களுக்கு இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக வரணும் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் டபுள் குவான்டிட்டியாக நீங்கள் போட்டுக்கோங்க. ப்ளஸ் அப்படியே சைடில் அது அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி. சைடில் நம்ம அப்படியே யூஸ்வலாக ஆப்பம் பண்ணுற மாதிரி இப்போ ஆப்பம் போட ஆரம்பிச்சிடலாம். இதோ இந்த லெவல் வந்துருச்சுனாலே நீங்கள் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். So additional flavour and aroma இது இன்னும் தரும். இன்னும் கொஞ்சோண்டு நீங்கள் அந்த கொத்தமல்லியை மட்டும் லைட்டாக ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி, இன்னும் கொதி வர வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் விட்டாலே போதும். நம்ம ஆப்பம் ஊற்றி நல்லா சூப்பராக சாப்பிட்றலாம்.
அண்ட் மக்களே, thank you so much for வாட்சிங் the video. Stay tuned for more such video.